Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
Chennai மாநகராட்சியில் தனியாருக்கு செல்கிறதா தூய்மை பணி? ரிப்பன் பில்டிங்கில் போராடிய தூய்மை பணியாளர்கள் பேச்சுவார்த்தையில் நிறைவேறுமா தொழிலாளர்களின் கோரிக்கை?
சொல்லிட்டு இங்க இருந்து காவல்துறைக்கு வந்து அவர் ஆணையர் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாம்
chennai மாநகராட்சியில் மீதமுள்ள மண்டலங்களின் தூய்மை பணியையும் தனியாருக்கு விடும் முடிவை கைவிடக் கோரி உழைப்போர் உரிமை இயக்கம் தலைமையில் தூய்மை பணியாளர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக மாமன்ற கூட்டத்தில் 15 மண்டலங்கள் கொண்ட chennai மாநகராட்சியில் மீதமுள்ள மண்டலங்களையும் தனியாருக்கு விட முடிவு செய்து மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து 1000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் chennai ரிப்பன் பில்டிங்கில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கடும் வெயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு பந்தல் கூட அமைக்கக்கூடாது என்று அதிகாரிகள் கெடுபிடி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியை தனியாருக்கு விடும் முடிவை அரசு கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேசுகையில், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் chennaiயில் உள்ள 15 மண்டலத்தில் 11 மண்டலம் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டது. இதனையடுத்து பொறுப்பேற்ற அரசும் அதே நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. chennai மாநகராட்சியின் ஜூன் மாதம் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி வருடத்திற்கு 230 கோடி என 10 வருடத்திற்கு 2300 கோடி என டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதனால் பல பேரிடர் காலங்களுக்கு களத்தில் சேவை செய்த 8000 தூய்மை பணியாளர்களின் நிரந்தர பணிக்கு தடை ஏற்பட்டுள்ளது. அதே போல 2 வருடம் பணிபுரிந்தால் பணி நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்ற தொழிலாளர் சட்டத்தையும் 10 ஆண்டுகள் பணிபுரிந்தால் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று தமிழக அரசின் கூற்றிற்கும் முரணாக இந்த நடவடிக்கை உள்ளது என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து உழைப்போர் உரிமை இயக்கமும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடந்த 2021ஆம் ஆண்டு எழுதிய கடிதத்தை சுட்டிக்காட்டி தூய்மை பணியை தனியாருக்கு விடும் முடிவை கைவிடக் கோரியும் தூய்மை பணியாளர்களையும் நிரந்தரம் செய்திட வேண்டும் என வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூய்மை பணியை மேற்கொள்வர் பெரும்பாலும் பட்டியல் சமூகம் என்றும் அதிலும் பெண்களை அதிகம் பணியாற்றுவதால் அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து தொழிலாளர்கள் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். chennai மாநகராட்சியில் தூய்மை பணியையும் தனியாருக்கு விடும் முடிவை கைவிடக் கோரி தூய்மை பணியாளர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் எல்லாமே நாங்க ரிப்பன் பில்டிங்க்கு வந்திருக்கிறோம் நாங்க எல்லாருமே போராட்டத்துக்காக. எதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம்னா, 5வது 6வது மண்டலத்தை தனியார் மயம் படுத்தக்கூடாது அப்படிங்கறதுக்காக நாங்க மனு கொடுக்கறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆணையர்கிட்ட முன்னாடியே நாங்க வந்து முன்னறிவிப்பு பண்ணியிருந்தோம். நாங்க எங்களுக்கு வந்து ஃபேஸ் ஆப் மூலியமா எங்களுக்கு எதுவுமே வந்து நீங்க வருகை பதிவு வந்து நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு சரியான எங்களுக்கு எந்த விதமான ஒரு விளக்கமும் அவர் அளிக்கல. இதுல வந்து நாங்க 7வது மண்டலமும் இதுல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. தனியார் மயம் படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எங்களுடைய அந்த கோரிக்கையை தெரிவிக்கிறதுக்காக நாங்க எல்லாருமே இங்க வந்திருக்கிறோம். இதுல வந்து நாங்க எங்களுக்கு வெயில்ல வந்து எந்த ஒரு டென்ட்டும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள இருந்து காவல்துறைக்கு வந்து அவர் ஆணையர் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாருமே எங்க பணியாளர்கள் எல்லாருமே நாங்க தொழிலாளர்கள் எல்லாருமே வெயில்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நாங்க எங்களுக்கு எந்த விதமான ஒரே பாதுகாப்பும் இங்க வந்து கிடையாது. டென்ட் கட்டி இருக்கிறாங்க, இதை வந்து கழட்டுங்கன்னு எங்களுக்கு வந்து இப்ப உள்ள இருந்து உத்தரவு வந்திருக்குன்னு சொல்றாங்க காவல்துறை.
அப்பயோ நாங்க அங்க மறியல் பண்ண சொல்லியோ நாங்க போல, சண்டைக்கு எதுக்குமே போல. நாங்க வெளியில தான் நின்னோம். ஏஸ்கோரை பார்க்கலாம் போக சொல்ல எங்களை கைத்த பிடிச்சி வெளியில தட்டி கேட்ட முடிட்டாங்க. ஏஸ்கோர் கேட்டு கதுவை. அப்ப எங்களுக்கு உள்ள போறதுக்கு அனுமதி கிடையாது. அது நாங்க ரோட்டுக்கு வந்துட்டோம். எங்களை அங்கேயோ ரோட்ல தள்ளுறது போலீஸ்காரங்க தான், இங்கேயோ ரோட்ல தள்ளுறது போலீஸ்காரங்க. எதுக்கு இருந்தாலும் அவங்க தான் எங்களை முன்னால இருந்து தள்ளினே இருக்கிறாங்க. வெயில்ல சாவுங்க, நீங்க எங்கேயுமே உள்ள போக கூடாதுன்ட்டு அவங்க போட்ட உத்தரவு அவரு எங்க மேல காட்டுறாரு. நாங்க என்ன பண்ண முடியும்? வெயில கீழ எல்லாம் கஷ்டப்பட்டு அவங்க கையெல்லாம் கரண்ட் பிடிச்சின்னு முடியாத கழுத்தெல்லாம் புண்ணாயிட்டு வந்து வேலை செஞ்சு அவ்வளோ கஷ்டம். கொரோனால செஞ்சோம், வர்தா புயல செஞ்சோம், அவ்வளோ இது செஞ்சுட்டு எங்களை இந்த மாதிரி சாவடிக்கிறீங்களே, இது நியாயமா? இது கேட்கறதுக்கு நாதே இல்லையா எங்களுக்கு? சொல்லுங்க.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.